ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம். பிரியமானவர்கள், சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலே கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியா தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, இன்று மாலை ஐந்தரை மணிக்கு இன்று மாலை ஐந்தரை மணிக்கு அண்ணன் மோகன்சி அண்ணன் அவர்களுடைய இயேசு விடுவிக்கிறார் ஊழியங்களிலே அற்புத சுகமளிக்கும் நற்செய்தி கூட்டம் ஒன்று வைக்கிறாங்க. எங்கன்னா பரமத்தி வேலூர், கரூருக்கும் பக்கத்தில் இருக்கிற பரமத்தி வேலூர் அந்த இடத்துல வைக்கிறோம். இடம் எந்த இடம்னா மைனர் வீரபிள்ளை திருமண மண்டபம், பேருந்து நிலம் நிலையம் அருகில், வேலூர், நாமக்கல் மாவட்டம். இந்த இடத்துல நாளை மாலை ஐந்தரை மணிக்கு கடந்து வாங்க. இன்னும் விவரம் தெரிய வேண்டுமானால் இதில் கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த போஸ்டரில் கொடுக்கப்பட்டிருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் கடந்து வாங்க. கர்த்தர் நிச்சயம் உங்களை விடுதலையாக்குவார். நீங்கள் வரும்பொழுது நீங்கள் ஒண்டியாக வர வேண்டாம், கூட ஒரு ரெண்டு பேரை கூட்டுட்டு வாங்க, அழைச்சிட்டு வாங்க. தேவனுடைய விடுதலையை பாருங்க. இயேசு கிறிஸ்து இன்றும் அற்புதம் செய்கிறார். அற்புதத்தை நேரில் வந்து பெற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லி அன்போடு கூட அடியேன் வாழ்த்தி உங்களை வரவேற்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்று மாலை மறந்துவிட வேண்டாம். சரி, கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் தேவன் நமக்கு வைத்திருக்கிற வார்த்தை என்ன அப்படின்னு சொல்லி பார்ப்போமானால், ஒன்று நாளாகமின் புஸ்தகம் பதினான்காவது அதிகாரம் பதி ஆறாவது வசனம் பதினாறாவது வசனம். தேவன் தனக்கு கற்பித்தபடியே தாவீது செய்தபோது பெலிஸ்தரின் இராணுவத்தை கிபியோன் துவங்கி காசேர் மட்டும் முறியடித்தார்களாம். தேவன் தாவீதுக்கு என்ன கற்பித்தாரோ அதை அப்படியே செய்தபோது, தேவன் தாவீதுக்கு என்ன சொன்னாரோ, என்ன கற்றுக் கொடுத்தாரோ, என்ன பாடம் புகுத்தினாரோ, என்ன கட்டளை கொடுத்தாரோ, என்னென்ன காரியங்களை கர்த்தர் பேசினாரோ அப்படியே கேட்டு தாவீது செய்தபடியினாலே தாவீதுக்கு விரோதமாய் வந்த பெலிஸ்தர்களை என் அன்பு தேவ பிள்ளையே முறியடித்தார்களாம். அல்லேலூயா. அதே இடத்துல இல்லை, ஒரு பட்டணத்திலிருந்து வேறு ஒரு பட்டணம் வரையிலும் ஓட விட்டார்களாம். அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமையா சொல்லுகிறேன், நீ கீழ்ப்படுகிற அந்த வாழ்க்கை உனக்குள்ளாக இருக்குமானால், அது கிபியோனா இருக்கலாம், காசேரமா இருக்கலாம், அது எப்பேற்பட்ட மக்களா இருக்கலாம், பெலிஸ்தரா இருக்கலாம், எந்த சூழ்நிலையா இருக்கலாம், ஓட ஓட விரட்டி அடிக்கும்படியாக தேவன் தம்முடைய இராணுவமாகிய அல்லேலூயா தம்முடைய இஸ்ரவேல் ஜனங்களை காக்கத்தக்கதான கிறிஸ்துவின் கட்டளையை கீழ்ப்படிந்து நடக்கிற அத்தனை பிள்ளைகளையும் காக்கத்தக்கதான. அல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளையே, தம்முடைய தூதர்களை அனுப்பி அங்கே அவர் நமக்காக நின்று யுத்தம் பண்ணுவார். அல்லேலூயா. உன் சத்துருக்களை ஓட ஓட விரட்டணும்னு நினைச்சா, முறியடிக்கணும்னு நினைச்சா, அவர்களை நீ சங்கரித்து போடணும்னு நினைச்சா, ஒன்னே ஒண்ணுங்க, தேவன் சொன்னபடியே, தேவன் கற்பித்தபடியே, தேவன் உனக்கு போதித்தபடியே, தேவன் உன்னோடு கூட பேசினபடியே நீ செய்ய ஆரம்பிச்சிட்டுனா, கீழ்ப்படிந்து அதை செய்ய ஆரம்பிச்சிட்டுனா, உன் சத்துருக்களை தேடியும் நீ காணாதிருப்பாய். இன்றைக்கு தீர்க்க தரிசனமா சொல்லுகிறேன், உன் சத்துருக்களை நீ தேடியும் காணாதிருப்பாய். தேவனுடைய வல்லமை இன்றைக்கு உன் சத்துருக்களை முறியடிக்கப் போகிறது. தேவனுடைய பரலோகத்திலிருந்து ஆண்டவர் உனக்காக உன் சார்பிலே நின்று சத்துருக்களை விரட்டும்படியாக தம்முடைய தூதர்களை கர்த்தர் அனுப்ப போகிறார். சங்கார தூதர்கள் வரப்போகிறார்கள். என் அன்பு தேவ பிள்ளையே, அவர்களை ஒரு மனுஷனை முறியடிக்கிறது போல, அது எப்பேற்பட்ட கூட்டமாக இருக்கலாம், அவைகளை முறியடிக்க, அவர்களை முறியடிக்க என் தேவனாலே கூடும், கூடும். இன்னைக்கு சத்துருக்கு பயந்துகிட்டு சாக போற, எதிராளிக்கு பயந்துகிட்டு செத்து போற, நான் செத்து போறேன், நான் செத்து போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கு உன் இருதயத்தோடு கூட போராடி கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரியே, கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், உன் சத்துரு சாக போறான், அதை நீ உயிரோடு கூட ஷாகா நாதா ரபா, நீ உயிரோடு கூட இருந்து பார் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் சொல்லுகிறார், என் அன்பு தேவ பிள்ளையே, உன் சத்துருளுக்கு நீ ஆண்டவர் என் அன்பு தேவ பிள்ளையே முறிவை கர்த்தர் உண்டாக்க போகிறார், அழிவை கர்த்தர் உண்டாக்க போகிறார். கர்த்தருடைய வல்லமை உனக்குள்ளாக இறங்கி கொண்டிருக்கிறது. கர்த்தருடைய அபிஷேகம் உனக்குள்ளாக இறங்கி கொண்டிருக்கிறது. என் அன்பு மகளே, கர்த்தருடைய மகிமை உன்னை மூடுகிறது. சகோதரி விமலா, கிட்டத்தட்ட ஒரு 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 ஒன்றரை நிமிஷமாய் கர்த்தர் இந்த வார்த்தையை கொடுத்து கொண்டே இருக்கிற அந்த பெயரை உன் சத்துருளுக்கு நேரிடுவதை விமலா சகோதரி உன் சொந்த கண்கள் காணப்போகிறது. Thank you Holy Spirit. பயப்படாதே, பயப்படாதே, அவர் சொன்னபடியே செய்து முடி. அவர் உனக்கு சொன்னபடியே செய்து முடிப்பார். சூப்பர் இல்லை? அவர் சொன்னபடியே நீ செய்து முடிச்சிட்டுனா, அவர் உனக்கு சொன்னபடியே நீ செய்து முடிச்சிட்டுனா உன் சத்துருவை அவர் முடிச்சிடுவார்.
அல்லேலூயா. பயப்படாத, அவன் எவனா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், எப்படிப்பட்டவர்களா இருக்கட்டும், ஒன்னே ஒன்று, தேவன் கற்பித்தாரா, சொன்னாரா, அது சொப்பனத்தில் சொன்னாரா, அல்ல வேதத்து மூலியமா பேசினாரா, இல்லை ஒரு தீர்க்கதரிசி மூலியமா பேசினா, உன் சபை போதகர் நிமித்தம் பேசினாரா, இல்லை உன் மூத்த ஊழியர்கள் அல்லது மூத்த விசுவாசிகள் நிமித்தம், என் குழந்தை நிமித்தம் கர்த்தர் பேசினாரா, அதை அப்படியே செய். கீழ்ப்படிந்த நட. அதுக்கு மாறா நடந்தாதான் பெலிஸ்தன் உன்னை ஏறி மிதிப்பான். நீ அதன்படியே நடந்தனா, கீழ்ப்படிந்து நடந்தனா, பெலிஸ்தனை ஓட ஓட விரட்டுவ, அதாவது உன் சத்துருக்களை ஓட ஓட விரட்டுவ. அல்லேலூயா. Simple matter. ஆமென். என்ன நீ சும்மா இரு, கர்த்தர் நான் உனக்காக யுத்தம் செய்கிறேன்னு சொல்றார். ஆகையால் என் அன்பு தேவ பிள்ளை, உன் சத்துருக்களை ஓட ஓட விரட்டி அவர்களை கர்த்தர் மடிவுக்குள்ளாக மரணத்துக்குள்ளாக உள்ளாக்க போகிறார். தேவன் நமக்கு ஜெயத்தை கொடுக்க போகிறார். அல்லேலூயா. ஜெபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் ஆண்டவர் என்று துதிக்கிறோம். இந்த நாளிலே எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்தி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த எதிராளிகள் நிமித்தம், சத்துருக்கள் நிமித்தம் இன்றைக்கு போராடி கொண்டிருக்கிற அநேக மக்களுடைய ஆண்டவரே பாரத்தை அடியனுடைய இருதயத்தில் கொடுத்தபடியினாலே உம்முடைய வார்த்தையை கொண்டு ஆண்டவரே என் பிள்ளைகளுக்காக நான் செபிக்கிறேன். ஆவியானுடைய வல்லமை இறங்கி வரட்டும் ஐயா, ஆவியானுடைய மகிமை இறங்கி வரட்டும்படியா செபிக்கிறேன். ஆண்டவரே வரும்படியா செபிக்கிறேன். எல்லா கட்டுகள் உடையட்டையா, எல்லா எதிர்ப்புகள் மறையட்டும், எல்லா சத்துருடைய கிரிகள் அழிக்கப்படட்டும். பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்புகிற சத்துருடைய போராட்டங்களை கர்த்தர் முற்றிலும் அக்கினினால் சுட்டரித்து நான் செபிக்கிறேன். கர்த்தருடைய மகிமை இறங்கட்டையா, இரத்த கோட்டைக்குள்ளாய் மூடி மறைத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. இனி சத்துருளுக்கு இவர்கள் பயப்படவே கூடாது. சத்துருக்களை கர்த்தர் முற்றிலும் அழித்து போடுவீராக, அழித்து போடுவீர்கள். அழித்து போட்டதற்காக நன்றி செலுத்துகிறோம் இயேசு சுவாமி. இந்த தினத்திலே மாலை வேளையில் நடக்கிற இந்த அற்புத ஆண்டவரே விடுதலை சுகமளிக்கும் கூட்டத்திலே கர்த்தருடைய வல்லமை இறங்கி வரட்டும். அநேக ஜனங்களை கர்த்தர் நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான மக்களை கர்த்தர் கொண்டு வாங்க. நீங்க அற்புதம் செய்யுங்க. நீங்க அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். அடியனை மறைத்து வெளிப்படுவீராக. இந்த நாளிலும் பிறந்த நாள் திருமண கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்கு அர்ச்சிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை நான் ஆசீர்வதிக்கிறேன். உம்முடைய ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கிறேன். இயேசு ரத்தம் செய்ய இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணிச்சு ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.